ம் அப்பா பாப்பா அப்படியே வச்ச உடனே அப்படி பூவாக கலருது பாருங்க. அதனால சாப்பிட அவ்வளவு சுவையாக இருக்கும். மசாலா எல்லாம் உதிராமல் எப்படி சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் பண்ண போகிறோம். அதுவும் மதுரை ஸ்டைலில் நம்ம கல்யாணங்களில் வைக்கக்கூடிய அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறோம்ன்றதை வாங்க பார்க்கலாம். சிக்கன் பாருங்கள், நல்லா ஒரு கிலோவுக்கு போன் இல்லாமல் நம்ம பீஸாக வாங்கியிருக்கிறோம். பாருங்கள், பீஸெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த சிக்கனை வந்து நல்லா மசாலா கொடுத்து நல்லா க்ரன்ச்சியாக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு கிலோ அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் சிக்கனை கொட்டிக்கிறலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு எழுபத்தஞ்சு கிராம் சேர்த்துக்கிடுவோம். மஞ்சள் தூள் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஐம்பது கிராம் சேர்த்துக்கிடுவோம். கரம் மசாலா ஒரு பத்து கிராம் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு பத்து கிராம் சேர்த்துக்கலாம். வரமிளகாத்தூள், அது காஷ்மீர் சில்லி பவுட்ரு. இது வந்து நம்ம சாதா வரமிளகாத்தூளில் Kashmir chilli powder, colour powder நம்ம சேர்க்குறதில்ல, அதனால் இந்த பவுடரை சேர்த்துக்கிறோம் ஒரு இருபது கிராமு. அரிசி மாவு ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்கிடுவோம். ஒரு ரெண்டு முட்டை அளவுக்கு உடச்சி ஊற்றிக்கிறலாம். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம், நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். லெமன் ஒரு ஒன்றரை லெமன் சேர்த்துக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தூளுப்பு சேர்த்துக்கிடுவோம். தேங்காய் எண்ணெய் அதில் ஊற்றி கலந்து வைக்கும்போது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது எல்லாமே நல்லா கலந்துக்கிறலாம். தண்ணி சேர்க்காமல் அப்படியே கலந்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். இந்த தேங்காய் எண்ணெய் சேர்த்து கலந்து ஊற வைக்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். இது கூடவே ஒரு ஐம்பது கிராம் கெட்டி தயிர் சேர்த்துக்கிடுவோம். இந்த தயிர் சேர்த்து ஊற வைக்கும்போது நல்ல புளிப்பாகவும் சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இதை அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ சிக்கன் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறி இருக்குது. வெள்ளை எள்ளு ஒரு பத்து கிராம் சேர்த்துக்கிடுவோம். இந்த வெள்ளை எள்ளு சேர்த்து பண்ணுறதுனால நல்லா சூப்பராக இருக்கும்.
ஸோ அப்படியே நல்லா கலந்துடலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு தேவையான எல்லா பொருளும் சேர்த்து கலந்தாச்சு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். முதல்ல ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தோம். இந்த எள்ளு சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். நல்லா சூப்பராக க்ரன்ச்சியாக டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். சிக்கன் பாருங்கள், சூப்பராக நல்லா ஊறி இருக்குது. முதல்ல ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தோம். எள்ளு போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கோம். எந்த அளவுக்கு ஊறி இருக்குன்னு பாருங்கள். இதை அப்படியே ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி பொரிச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்க இரும்பு கடாய் வச்சுக்கிடுவோம். சிக்கன் பொரிக்க ஒரு லிட்டர் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ மசாலாவில் கலந்த சிக்கனை போட்டுக்கலாம். மொத்தமாக போடாமல் அப்படியே தனித்தனியாக போடணும். பாருங்கள், சிக்கன் வந்து அப்படியே எண்ணெயில் சூப்பராக பொரிஞ்சுக்கிட்டு இருக்கு. மசாலா எல்லாம் உதிராமல் எப்படி சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், சூப்பராக பொரிஞ்சிருச்சு. அப்படியே எடுத்துக்கலாம். ஆயிலே இல்லாமல் எப்படி சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், லெக் பீஸும் அப்படியே கலந்துருக்கான். அப்படியே வச்சுக்கிடுவோம் எண்ணெயில். மசாலாவில் நல்லா அப்படி பிரட்டி விட்டு அப்படி அந்த ரெண்டு லெக்கையும் வச்சோம்னா சூப்பராக இருக்கும். லெக் பீஸுங்கிறதுனால நல்லா அப்படி திருப்பி வச்சுக்கிறோன்னா உள்ளெல்லாம் நல்லா வெந்தால் தான் மசாலா எல்லாம் சூப்பராக சேர்ந்து கலர் சூப்பராக இருக்கும். சாப்பிடவும் அவ்வளோ சாஃப்ட்னஸாக இருக்கும். லெக் பீஸ் பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. லெக் பீஸ் பார்க்குறக்கே அப்படி சூப்பராக இருக்குது. அப்படியே சாப்பிடணும் போல் தோணுது பாருங்க. எப்படி அப்படி மொறு மொறு மொறுண்டு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம கொடுத்த மசாலா எல்லாம் அப்படியே கலந்து நல்லா ஊறி இருக்குது. அப்படியே கோளாரம் எடுத்து அப்படி கலந்து விட்டுக்கிடலாம். அப்படி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படி எடுத்து விடணும். நம்ம மசாலாவில் கலந்த எல்லா சிக்கனையும் பொரிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குண்டு. கலர் பவுடரே சேர்க்கலை. நம்ம வந்து அந்த ரெட் சில்லி சேர்த்துருக்கோம். அதோட கலர் மட்டும்தான் ஏறி இருக்குது. நம்ம செஞ்ச சிக்ஸ்டி ஃபைவ் வந்து சூப்பராக இருக்குது. பாருங்கள் எப்படின்னு பார்க்குறக்கே அவ்வளோ அட்டாசமாக இருக்குது. இன்றைக்கி சூப்பராக எல்லா மசாலாவும் கொடுத்து நம்ம மதுரை ஸ்டைலில் கல்யாண வீடுகளில் வைக்கக்கூடிய சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குண்டு. அப்படியே எள்ளு மேலே தூவுனது பாருங்கள். அப்படியே எள்ளெல்லாம் மேலே அப்படியே சூப்பராக தெரியுது பாருங்கள். கூடவே ரசம் சாதம் தான், அதுக்கும் பருப்பு ரசம் சாதம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ரசம் சாதத்தோட வச்சு தான் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு பார்ப்போம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
இந்த துண்டை எடுத்து அப்படி வச்சுருவோம். சூப்பரான ரசம். நம்ம போட்டோம் பார்த்தீங்களா எள்ளு மேலாப்பில், அந்த எள்ளெல்லாம் பாருங்கள் மசாலாவில் எப்படி ஒட்டிருக்குண்டு. அப்படியே இந்த எள்ளோடு வச்சு ம் சும்மா கருக்கு முறுக்குண்டு Chicken sixty five அவ்வளவு சூப்பராக இருக்கும். எண்ணெயில் பொரிச்ச மிளகா சூப்பராக இருக்குது. ம் அப்பா பாப்பா அப்படியே வச்ச உடனே அப்படி பூவாக கலருது பாருங்கள், எவ்வளவு டேஸ்ட்டு. இந்த மசாலாலாம் உதிராமல் மசாலா உள்ளே நல்லா சார்ந்து டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் கூட குறைவில்லை. நம்ம வந்து அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு இதெல்லாம் அதிகமாக கொடுக்கல பாருங்கள், திட்டு திட்டாக எதுவும் இல்லை. அந்த மசாலா மட்டும்தான் கோட்டிங்கில் அப்படி ஒட்டியிருக்கு. அதனால சாப்பிட அவ்வளவு சுவையாக இருக்கும். சூப்பராக இருக்குது. நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.